என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
arutperunjothi arutperunjothi, தனிப்பெருங்கருணை arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. ஆன்மாவின் அறிவற்ற நிலையிலிருந்து பிறப்பை உண்டாக்கி ஓரறிவை வளர்த்து ஓரறிவிலிருந்து பேரறிவாகும் வரை ஒவ்வொரு அறிவாக வளர்ப்பதே இறைவனின் படைப்பு. அதனை உயிர்களின் பரிணாமம் என்று கூறுகிறோம். ஆன்மாவின் அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ப அணுக்கள் மாற்றமடைந்து அடுத்தடுத்த பிறப்பை பெறுவதே பரிணாமம். இந்த அறிவு வளர்ச்சி உடனே ஏற்படவில்லை என்பதால் இந்த மாற்றமானது சிறுக சிறுக மிக நீண்ட காலம் நடக்கின்றது. அதனால் படைப்பு என்பது ஒரு சில நாட்களில் நடந்த ஒன்று இல்லை. அப்படி நடக்க எந்த அவசியமோ காரணமோ இல்லை. படைப்பு ஓரிரு நாட்களில் நடந்தது என்றால் அது எதன் அடிப்படையில் ஒரு உயிரை மரமாகவும் ஒரு உயிரை மனிதனாகவும் படைத்தது என்பதற்கு சரியான பதில் இருக்காது என்று சென்ற பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் கிறிஸ்தவம் 7 நாட்களில் உலகம் படைக்கப்பட்டதாக கூறும் விளக்கம் பற்றி பார்க்க போகின்றோம். கிறிஸ்தவம் கூறுவது போல் இந்த உலகம் 7 நாட்களில் படைக்கப்பட்டதா என்றால் வள்ளற்பெருமானின் ஒரு குறிப்பு இதனை பற்றி கூறுகின்றது. அந்த குறிப்பு வள்ளற்பெருமான் உபதேசித்ததாக அன்பர்கள் குறித்து வைத்தது. இந்து வேதம் என்று ஆரம்பிக்கும் அதில் சில பகுதிகள் விடுபட்டும் உள்ளது. அது இந்து வேதத்தின் முக்கிய அம்சத்தை என்று தொடங்குகின்றது. பிறகு சில பகுதிகள் அதில் விடுபட்டு இருக்கின்றது. அடுத்து கிறிஸ்தவர்கள் 7 நாளில் இந்த உலகத்தை படைத்ததாக சொல்வதின் உண்மை என்று குறிப்பிடுகின்றது. அதன் பிறகு சில பகுதி விடுபட்டு இருக்கின்றது. அதன் பிறகு அதுவல்ல, யாதெனில் சில அனுபவ விஷயங்களை அது விரிக்கின்றது. கைநொடி பொழுதில் 60இல் 7 பாகமாகிய 7 கலையில் முடிந்தது. மேற்படி கலைகளாவன பெண் பாகத்தில் 4, ஆண் பாகத்தில் 3 ஆக 7. ஒவ்வொரு கலையில் ஒவ்வொரு தாது அணுவாய் சேர்ந்து 7வது கலையில் கரு சம்பூர்ணமாய் சப்த தாதுவும் கூடிய பிண்டமாகும் என்று முடிகின்றது.
ஒரு நொடியை 60ஆக பிரித்து அந்த 60இல் 7 பாகத்திற்கான கால அளவு எவ்வளவோ அந்த கால அளவில் 7 கலையில் முடிந்தது படைப்பு. அந்த கால அளவை தத்துவ விளக்கமாக 7 தேவ நாட்களாக குறிப்பிடுகின்றது கிறிஸ்தவம். இதில் கலை என்பது பிரகாசம் அல்லது வெளிப்பாடு என்று பொருள்படும். ஒரு ஆன்மா என்னும் பிரகாசத்தோடு அருள் பிரகாசத்தால் உண்டான மாயை ஒளி உருவாக்கிய 6 பிரகாசம் சேர்வதின் மூலம் ஜீவன் உண்டாகின்றது. அந்த 6 பிரகாசம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பூதங்கள் 5, அணு மூலமாகிய பிரகிருதி 1. இவை ஆறும் ஆன்மாவோடு சேர்வதின் மூலம் ஜீவன் உண்டாகின்றது. இந்த ஏழும் சேர்ந்துதான் கரு உற்பத்தி ஆகின்றது. இதுவே 7 நாட்களில் படைப்பு உண்டாக்கப்பட்டது என்று கூறுவதின் தத்துவ ரகசியமாகும். இந்த ஏழில் ஆணின் மூலம் 3ம் பெண்ணின் மூலம் 4ம் ஆகிய ஏழும் சேர்ந்து படைப்புக்கு காரணமாயின என்கின்றார் வள்ளற்பெருமான். இங்கு படைப்பு என்று பிண்ட கரு உற்பத்தியை குறிப்பிடுகின்றார். அதுபோல்தான் பிரபஞ்சமாகிய அண்டமும் இந்த ஏழும் கூடி உண்டாகின்றது. அந்த அண்டத்திற்கு தலைவனாக இருக்கும் ஆன்மாவை அண்ட புருஷன் என்று கூறுவார்கள். ஆணிடத்தில் ஆகாசம், பிரகிருதி, ஆன்ம உணர்ச்சி இவைகள் ஒருமித்து சுக்கிலமாக தடித்து கோசத்தடியில் செம்பரத்தம் பூவிதழ் மூன்றும் ஒன்றாய் அடுக்கியது போல் இருக்கும். பெண்ணிடத்தில் பிருதிவி, அப்பு, தேய்வு, இயமானன் என்னும் வாய்வு ஆகிய நான்கும் ஒருமித்து பள்ளி முட்டை போல் 4 பாகமாக பிரிந்து ஒரே வண்ணமாய் யோனிக்குள் இருக்கும். ஆக ஏழும் கூடி ஒருமித்து சுக்கில சுரோனித சம்பந்தப்பட்டு பிண்டமாம் என்கின்றார் வள்ளற்பெருமான். மேலும் பிருதிவி, அப்பு, தேய்வு, வாய்வு, ஆகாசம், பிரகிருதி, ஆன்மா என்னும் ஏழும் கூடி சுக்கில சுரோனித சம்பந்த சப்த தாதுவாய் சிருஷ்டிக்கு காரணமாயின என்கின்றார் வள்ளற்பெருமான். பிண்டமாகிய நமது உடல் எப்படி இந்த ஏழும் சேர்ந்து உண்டானதோ அதுபோல் நாம் வாழும் இந்த அண்டமும் இந்த ஏழும் சேர்ந்து உண்டானதுதான். இந்த அண்டம் உருவாக காரணமாக இருக்கும் ஆண் என்பது நாதம், பெண் என்பது விந்து. நாதம் என்பது அதிர்வு, விந்து என்பது உஷ்ணம். இந்த நாதம் விந்து சேர்க்கையால் உண்டானதே இந்த அண்ட பிண்டம். நாதத்தின் மூலம் ஆகாயம், பிரகிருதி மற்றும் ஆன்ம உணர்ச்சியும், விந்தின் மூலம் பிருதிவி, அப்பு, தேய்வு, வாயுவும் சேர்ந்து அண்டம் உருவாகின்றது. இந்த நாதம் விந்து பற்றி ஏற்கனவே நமது சேனலில் விரிவாக பதிவிடப்பட்டுள்ளது. பார்க்காதவர்கள் அதனை பார்த்தால் நன்றாக புரியும். இந்த அண்ட பிண்டம் உருவாக காரணமான இந்த ஏழையும் 7 பூக்களாக பாடுவார் வள்ளற்பெருமான்.
விண்ணிடத்தே முதன் முப்பூ விரிய, அதில் ஒரு பூ விரிய, அதில் மற்றொரு பூ விரிந்திட இவ்வைம்பூ கண்ணிடத்தே பிறிதொரு பூ கண்மலர, அதிலே கட்டவிழ வேறொரு பூ விட்ட எழு பூவும் பெண்ணிடத்தே நான்காகி ஆணிடத்தே மூன்றாய் பிரிவிளவாய் பிரிவுளவாய் பிறங்கி உடல் கரணம் நன்னிடத்தேர்ந்து இயற்றி அதன் நடுநின்று விளங்கும் நல்ல திருவடி பெருமை சொல்லுவதார் தோழி என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். அருள்வெளியில் முதலில் 3 பூக்கள் மலர்கின்றது. அந்த பூவிலிருந்து வேறொரு பூ விரிகிறது. அதில் மற்றொரு பூ விரிகிறது. இந்த ஐவகை பூக்களின் கணுவில் மேலும் ஒரு பூ மலர்கிறது. அந்த பூவிலிருந்து வேறொரு பூ கட்டவிழ்ந்து பூ விட்டது என்று 7 பூக்களை பற்றி குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். விண்ணிடத்தே என்பது அருள்வெளியில். அருள்வெளியில் ஆன்ம உணர்ச்சி, பிரகிருதி, ஆகாயம் ஆகிய 3 பூக்களும் விரிகின்றது. பிறகு அதிலிருந்து ஒரு பூவாகிய வாய்வு விரிகின்றது. இப்பொழுது பூக்கள் நான்காகி விட்டது. பிறகு அதிலிருந்து மற்றொரு பூவாகிய அக்னி பூ விரிகின்றது. இப்பொழுது பூக்கள் ஐந்தாகிவிட்டது. இந்த ஐந்தாவது பூவிலிருந்து நீராகிய பூ வெளிப்படுகின்றது. பிறகு அதிலிருந்து வேறொரு பூவாகிய மண் தோன்றுகின்றது. இப்பொழுது 7 பூக்கள் உண்டாகிவிட்டது. அதில் பெண்ணிடத்தில் நான்காகி ஆணிடத்தில் மூன்றாகி பிரிவு இல்லாததாயும் பிரிவு உள்ளதாயும் நிறைந்து தூல உடம்பு மனம் முதலான அந்த கரணங்கள் உண்டாகுமாறு தேர்ந்து செய்து உள்ளொளியாய் நடுநின்று விளங்குகின்ற நமது இறைவனின் திருவடி பெருமையை யாரால் சொல்ல இயலும் என்று படைப்புக்கு காரணமான 7 பொருட்கள் பற்றியும் அவற்றை இயற்றிய இறைவனின் திருவடி பற்றியும் பாடுகின்றார் வள்ளற்பெருமான். arutperunjothi அகவலிலும் பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுர அமைத்த arutperunjothi என்று இந்த 7 பொருட்களை பற்றி பாடுகின்றார் வள்ளற்பெருமான். சரி, இதுவரை நம் பிறப்பின் ரகசியம் பற்றி விரிவாக பார்த்து வந்தோம். ஆன்மா சூட்சும தேகத்திலிருந்து தூள தேகத்தை பெற்று மனித உடம்பெடுக்க 60 தாத்வீகங்கள் பொருத்தப்பட வேண்டும். அந்த தாத்வீகங்கள் என்ன என்று அடுத்த பதிவில் விரிவாக சிந்திப்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். arutperunjothi.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.